ஐயாவும் பேசினாரு, நீங்க முன்னேறலாம் முன்னேறலாம்னு. சிவாஜி கணேசனை விட ஒரு பெரிய திறமசாலியான நடிகர் இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க. சிவாஜி கணேசன் அவர்கள் வாழ்நாள் முழுக்க ஒரு மனிதனை தேடி தேடி போய் பார்த்து பொங்கல் அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வருவார். இது யாருன்னா பெருமாள் முதலியார்னு ஒருத்தர். சிவாஜி கணேசன் அவர்கள் நாடகங்களில் நடிக்கும்போது ரொம்ப ஒல்லியா இருப்பாராம். பெண் வேஷம் போட்டே நடிச்சிருக்கிறாரு. அவரை கொண்டு வந்து பராசக்தின்ற படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அவரை கொண்டாந்து நடிக்க வைக்கிறாங்க. கொஞ்சம் படமே எடுத்துட்டாங்க, ஒரு ஐயாயிரம் அடி வரைக்கும் எடுத்துட்டு ஏவிஎம் நிறுவனம் போட்டு பார்க்குது. பார்க்கும்போது அவங்களுக்கு பிடிக்கலை, இந்த பையன் சரியில்லை, ஒல்லியா இருக்கான், கதாநாயகன் சரியான ஆள் கிடையாதுன்னு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த பெருமாள் முதலியார்ன்றவர் மட்டும் இல்லை, இவன் தான் இந்த படத்தின் கதாநாயகன் உறுதியா சொல்லியிருக்கிறார். சொன்னதும் இல்லாம சிவாஜி கணேசனை கொஞ்ச நாள் வச்சு நல்ல சாப்பாடு கொடுத்து உடம்பு கொஞ்சம் குண்டாக வச்சு ஏற்கனவே எடுத்த காட்சிகளை எல்லாம் திரும்பவும் படமாக்கி பராசக்தியை கொண்டு வந்தார். இந்த படம் வந்ததற்கு காரணம் சிவாஜி கணேசன். வந்த பிறகு பெரிய ஆள் ஆயிட்டாரு. நான் முதல் படத்தின் வாய்ப்பை உறுதியாக தந்தது யார்? பெருமாள் முதலியார். பெருமாள் முதலியார் இல்லை என்றால் சிவாஜி கணேசனே இல்லை என்பதுதான் உண்மை. அப்படின்னா அது யார் கையில் இருந்தது? பெருமாள் முதலியார். நீங்க எல்லாரும் கேட்டு ரசிச்ச பட பாட்டு ஒண்ணு இருக்கு, அல்லா அல்லா நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லைன்னு ஒரு பாட்டு இருக்கு, கேட்டிருக்கீங்களா? இந்த பாட்டை பாடுனது யாரு? எம் எஸ் விஸ்வநாதன். முகமது பின் துக்ளக்குன்னு ஒரு படம். இந்த படத்தை அந்த பாட்டு டைட்டில் சாங்ல வரும். இந்த படத்துல இந்த பாட்டை பாடுறது எம்எஸ்வி தான் பாடணும்னு சோ ராமசாமி விரும்பினார். ஏன்னா அவர் தான் அந்த படத்துல நடிச்சாரு, அவர் தான் டைரக்டும் பண்ணாரு, அவர் விரும்பினார். ஆனா எம் எஸ் விஸ்வநாதன் மாட்டேன்ட்டாரு. இது இஸ்லாமிய பாட்டு, எனக்கு இது சரியா பாடலைன்னா பிரச்சனை வந்துடும், நான் மியூசிக் போடுறேன், நீங்க வந்து முகமது ரஃபியை கூப்பிட்டு பாட வைங்க, அப்படி அவர் வரலைன்னா டிஎம்எஸ் பாட வைங்க அப்படின்னு ரொம்ப போராடி இருக்கிறாங்க. சோவுக்கு இவர் தான் பாடணும்ன்றது விருப்பம். கடைசியில் இவர் சொல்லியிருக்கிறார், சோ ராமசாமி சொல்லியிருக்கிறார், இங்க பாருங்க எம்எஸ்வி ஒன்றும் வேண்டாம், மூணு பேரை எழுதுவோம், டிஎம்எஸ், முகமது ரஃபி, எம்எஸ்வி, திருவுள சீட்டு போடுவோம், நீங்களே எடுங்க, யார் பேர் வருதோ அவர் பாடட்டும். அவர் பாவம் அப்புறாணி மனுஷன், திருவுள சீட்டு போட்டு மூணையும் குலுக்கி எம்எஸ்வியை எடுத்துருக்கிறாரு. எடுத்து பார்த்தா எம்எஸ் விஸ்வநாதன் வந்துருச்சு. பாடி பாடுங்கன்ட்டாரு, பாடிட்டாரு. அதுக்கு பிறகு சோ சொன்னாரா, மூணு சீட்லையும் ஓம் பேர் தான் எழுதுனேன், மூணுலையும் ஓம் பேர் தான் எழுதுனேன், நீ என்ன பண்ணுவ? ஆனா எம்எஸ்வியின் வாழ்க்கையில் மிக மிக மறக்க முடியாத பாடலாக இன்றைக்கும் அது இருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை ஒருவர் நினைத்தால் இது மாதிரி செய்ய முடியும். எந்த காலத்திலையுமே நாம மற்றவர்களை நம்பித்தான் இருக்க முடியும்.